Hi friends, I am Manikandan from Mani Rail Info Updates. வேளாங்கண்ணியில் உள்ள ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் நடைபெறும் ஆண்டி திருவிழாவை முன்னிட்டு சார்லப்பள்ளி திருவாரூர் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மைசூரு திருநெல்வேலி இடையே இரு மார்க்கத்திலும் ஒரு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. எதிர்வரும் ஆயுத பூஜை, தீபாவளி போன்ற பண்டிகைகளை முன்னிட்டு தமிழ்நாட்டின் போத்தனூர், பீகார் மாநிலம் பரோனி இடையேயும், தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர், ஜார்க்கண்ட் மாநிலம் தன்பாத் இடையேயும் சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் மற்றும் திருச்சிராப்பள்ளி தாம்பரம் இடையே இயங்கும் சிறப்பு ரயில்களின் சேவையானது மேலும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. செகந்திராபாத் ராமேஸ்வரம் இடையே இயங்கும் சிறப்பு ரயிலானது அக்டோபர் மாதம் இறுதி வரை சார்லப்பள்ளி ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட உள்ளது. இதனை பற்றிய முழு தகவல்களையும் இந்த காணொலியில் காண்போம். முதலாவதாக train number zero seven zero nine one Charlapalli Thiruvarur special express August இருபத்தி ஏழு, செப்டம்பர் எட்டு ஆகிய தேதிகளில் சார்லப்பள்ளியில் காலை எட்டு பத்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை பத்து முப்பது மணிக்கு திருவாரூரை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero seven zero nine two Thiruvarur Charlapalli special express August இருபத்தி எட்டு மற்றும் செப்டம்பர் ஒன்பது ஆகிய தேதிகளில் திருவாரூரில் இரவு பத்து முப்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது அந்த ரயில் புறப்பட்ட மூன்றாம் நாள் அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு சார்லப்பள்ளியை வந்தடையும். இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி டூ டயர் கோச், இரண்டு ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், பதினேழு ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ், இரண்டு அன்ரிசர்வ்ட் கோச்சஸ் மற்றும் இரண்டு லக்கேஜ் கம் பிரேக் வேன்ஸ் இந்த ட்ரெயினுக்கு கோச் கம்போசிஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா நல்கொண்டா, மிரியாலகுடா, நடிகுடி, பிடுகுராலா, சட்டெனப்பள்ளி, குண்டூர், தெனாலி, சிராலா, ஓங்கோல், நெல்லூர், ரேணிகுண்டா, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் போர்ட், சிதம்பரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலானது மயிலாடுதுறையிலிருந்து பேரளம், திருநள்ளாறு, காரைக்கால் வழியாகவே திருவாரூர் செல்ல இருக்கின்றது. இன்னும் புதிய பேரளம் காரைக்கால் அகல ரயில் பாதையானது அதிகாரப்பூர்வமாக திறக்கப்படாததால் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் இடையே இந்த சிறப்பு ரயிலுக்கும் நிறுத்தங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை. இந்த சிறப்பு ரயிலானது வேளாங்கண்ணியில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவிற்காக இயக்கப்படும் சிறப்பு ரயிலாகும். இந்த சிறப்பு ரயிலானது வேளாங்கண்ணிக்கு இயக்கப்படாமல் திருவாரூருக்கு இயக்கப்படுவது ஏனென்றால் வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தில் மூன்று நடைமேடைகள் மட்டுமே உள்ளன. கூடுதலாக ரயில்களை நிறுத்துவதற்கு ஸ்டேபிளிங் லைனும் கிடையாது. மற்றும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில்கள் அதிகமாக இயக்கப்படுவதால் இந்த சிறப்பு ரயிலை அங்கு நிறுத்துவதற்கான இடம் நெருக்கடியும் மற்றும் இடம் பற்றாக்குறையும் இருப்பதால் இந்த சிறப்பு ரயிலானது வேளாங்கண்ணிக்கு செல்லாமல் திருவாரூர் செல்கிறது. வேளாங்கண்ணிக்கு செல்பவர்கள் நாகப்பட்டினத்தில் இறங்கி உங்கள் பயணத்தை மேற்கொள்ளுங்கள். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு ஐஆர்சிடிசி இணையதளத்தில் துவங்கியுள்ளது. தேவைப்படும் பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக train number zero six two four one Mysore Tirunelveli express special August இருபத்தாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மைசூரில் இரவு எட்டு பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை பத்து ஐம்பது மணிக்கு திருநெல்வேலியை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six two four two Tirunelveli Mysore express special August இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை மாலை மூன்று நாற்பது மணிக்கு திருநெல்வேலியில் புறப்படும் ரயிலானது மறுநாள் அதிகாலை ஐந்து ஐம்பது மணிக்கு மைசூரை வந்தடையும். இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி டூ டயர் கோச், மூன்று ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், ஆறு ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ், எட்டு அன்ரிசர்வ் கோச்சஸ், இரண்டு எஸ்எல்ஆர் கோச்சஸ் இந்த ட்ரெயினுக்கு கோச் கம்போசிஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா எட்டு அன்ரிசர்வ்டு ப்ளஸ் இரண்டு எஸ்எல்ஆர் என மொத்தம் பத்து அன்ரிசர்வ் கோச்சஸ் அன்ரிசர்வ் கேட்டகரியிலே வருது. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா மண்டியா, கெங்கேரி, கேஎஸ்ஆர் பெங்களூரு, பெங்களூரு கண்டோன்மெண்ட், கிருஷ்ணராஜபுரம், பங்காருப்பேட், சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு ஐஆர்சிடிசி இணையதளத்தில் துவங்கிவிட்டது. தேவைப்படும் பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக train number zero six zero five five Podanur Barauni weekly express special September ஆறாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள சனிக்கிழமைகளில் போத்தனூரில் காலை பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது அந்த ரயில் புறப்பட்ட மூன்றாம் நாளான திங்கட்கிழமை மதியம் இரண்டு முப்பது மணிக்கு பரௌனியை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero five six Barauni Podanur weekly express special September ஒன்பதாம் தேதி முதல் டிசம்பர் இரண்டாம் தேதி வரை உள்ள செவ்வாய்க்கிழமைகளில் இரவு பதினோரு நாற்பத்தைந்து மணிக்கு பரௌனியில் புறப்படும் ரயிலானது அந்த ரயில் புறப்பட்ட நான்காம் நாளான வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு போத்தனூரை வந்தடையும். இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி டூ டயர் கோச், மூன்று ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், பதினேழு ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ் மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர் கோச்சஸ் இந்த ட்ரெயினுக்கு கோச் கம்போசிஷனாக கொடுத்துருக்காங்க. இரு மார்க்கத்திலும் பதிமூன்று சிறப்பு சேவைகள் இந்த சிறப்பு ரயிலானது இயங்க உள்ளது. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, பெரம்பூர், கூடூர், நெல்லூர், ஓங்கோல், விஜயவாடா, எல்லூரு, ராஜமுந்திரி, துவாடா, விஜயநகரம், போபிலி, பார்வதிபுரம், ராயகடா, முனிகுடா, டிட்லகர், சம்பல்பூர், ஜர்ஸ்குடா, ரோர்கெலா, நுவாகன், ஹட்டியா, ராஞ்சி, முரி, பொக்காரோ ஸ்டீல் சிட்டி, தன்பாத், பரகர், சித்தரஞ்சன், மதுப்பூர், ஜசிடி, ஜஜா அண்ட் கியூல் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது நின்று செல்லும். அடுத்ததாக train number zero six zero six three Coimbatore Dhanbad weekly express special வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள வெள்ளிக்கிழமைகளில் கோயம்புத்தூரில் காலை பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது அந்த ரயில் புறப்பட்ட மூன்றாம் நாளான ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு தன்பாத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero six four Dhanbad Coimbatore weekly express special September எட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை உள்ள திங்கட்கிழமைகளில் தன்பாதில் திங்கட்கிழமை காலை ஆறு மணிக்கு புறப்படும் ரயிலானது அந்த ரயில் புறப்பட்ட மூன்றாம் நாளான புதன்கிழமை அதிகாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு கோயம்புத்தூரை வந்து அடையும். இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா A C two tier coaches, A C three tier coaches, sleeper class coaches மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர் கோச்சஸ் இந்த ட்ரெயினுக்கு கோச் கம்போசிஷனாக கொடுத்துருக்காங்க.
இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, பெரம்பூர், கூடூர், நெல்லூர், ஓங்கோல், விஜயவாடா, எலூரு, தடேபள்ளிகுடம், ராஜமுந்திரி, துவாடா, விஜயநகரம், போபிலி, பார்வதிபுரம், ராயகடா, முனிகுடா, திட்லகர், சம்பல்பூர், ஜர்சுகுடா, ரோர்கெலா, ஹட்டியா, ராஞ்சி, முரி, பொக்காரோ ஸ்டீல் சிட்டி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலும் பதிமூன்று சிறப்பு சேவைகள் இரு மார்க்கத்திலும் இயங்க உள்ளது. மேற்கூறிய இரண்டு சிறப்பு ரயில்களுக்குமே ஐஆர்சிடிசி இணையதளத்தில் முன்பதிவு துவங்கிவிட்டது. தேவைப்படும் பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக train number zero six zero three zero Tirunelveli Mettupalayam special express September ஏழாம் தேதி முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை உள்ள ஞாயிற்றுக்கிழமைகளில் திருநெல்வேலியில் இரவு ஏழு மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை ஏழு முப்பது மணிக்கு மேட்டுப்பாளையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero two nine Mettupalayam Tirunelveli special express September எட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை உள்ள திங்கட்கிழமைகளில் மேட்டுப்பாளையத்தில் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு திருநெல்வேலியை வந்து அடையும். இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர்சத்திரம், தென்காசி, கடையநல்லூர், சங்கரன் கோயில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, போத்தனூர், கோயம்புத்தூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது நின்று செல்லும். அடுத்ததாக train number zero six one nine zero Tiruchirappalli Tambaram special express September இரண்டாம் தேதி முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை உள்ள வாரத்தில் திங்கள், வியாழன் நீங்கலாக மீதமுள்ள செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு கிழமைகளில் திருச்சியில் அதிகாலை ஐந்து முப்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது அன்றைய தினம் மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு தாம்பரத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one nine one Tambaram Tiruchirappalli special express September இரண்டாம் தேதி முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை உள்ள வாரத்தில் திங்கள், வியாழன் நீங்கலாக மீதமுள்ள செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு கிழமைகளில் தாம்பரத்தில் மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது அன்றைய தினம் இரவு பத்து நாற்பது மணிக்கு திருச்சிராப்பள்ளியை வந்தடையும். இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிரிப்புலியூர், பண்ருட்டி, விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது நின்று செல்லும். மேற்கூறிய இரண்டு சிறப்பு ரயில்களுக்குமே ஐஆர்சிடிசி இணையதளத்தில் முன்பதிவு துவங்கிவிட்டது. தேவைப்படும் பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக செகந்திராபாத் ராமேஸ்வரம் இடையே விழுப்புரம், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, காரைக்குடி, மானாமதுரை வழியாக இயங்கி வந்த சிறப்பு ரயிலானது சமீபத்தில் தற்காலிகமாக செகந்திராபாத் ரயில் நிலையத்திலிருந்து சார்லப்பள்ளி ரயில் நிலையத்திற்கு மாற்றப்பட்டு இயங்கி வந்தது. இந்நிலையில் செகந்திராபாத் ரயில் நிலையத்தில் மறுசீரமைப்பு பணிகள் இன்னும் நடந்து கொண்டிருக்கும் காரணத்தினால் மீண்டும் இந்த சிறப்பு ரயிலானது சார்லப்பள்ளியிலிருந்து புறப்படும் நாட்களை நீட்டிப்பு செய்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
இந்த சிறப்பு ரயிலானது அக்டோபர் மாதம் இறுதி வரை சார்லப்பள்ளியிலிருந்து புறப்பட உள்ளது. அதன்படி train number zero seven six nine five Charlapalli Rameswaram special மற்றும் train number zero seven six nine six Rameswaram Charlapalli special express வரும் அக்டோபர் இருபதாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி வரை இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது சார்லப்பள்ளி ரயில் நிலையத்தில் இருந்து புறப்படவும் வந்து சேரவும் உள்ளது. இதுபோல் ரயில் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானா ஆல்ல போட்டுருங்க. Thank you.